வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro அப்படிங்கிற சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா வார ராசி பலன், அதாவது 15ஆம் தேதி பிப்ரவரி மாதத்துலேருந்து 21ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வரைக்கும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை, அவங்களோட ஒரு கடமை, அதெல்லாம் சீராக செஞ்சுக்கிறதுக்கான ஒரு வளர்ச்சி, வெற்றியை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. தொழிலில் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ அதுக்கான பலன் கிடைக்க போகிற வாரம் தான் இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களுக்கு. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க எஃபோர்ட் எவ்வளோ போடுறாங்களோ அதெல்லாமே நல்ல ஒரு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம். போட்டியாளர்களெல்லாம் ஒரு ஓவர்டேக் பண்ணி செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கொஞ்சம் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, அது நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி இது பண்ண பார்த்தியா அதை பண்ண பார்த்தியா அப்படின்னு நீங்கள் பேச தேவையில்லை. நீங்கள் செய்கிற வேலையே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். அது வந்து அவங்களே பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. அதிகமாக நீங்கள் விமர்சனத்தை வந்து வர்றதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் கோவத்தை வந்து வர்றது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கோவப்படாதீங்க யார் பேர்லேயும். அது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது கன்னிராசி பொறுத்தவரையில். பண வரவு பொறுத்தவரையில் நிலையான ஒரு பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த ஒரு சுணக்கமோ தடையோ வர்றதுக்கு வாய்ப்பில்லை. சம்பளம், தொழில், இதெல்லாம் தொழில் செய்கிறவங்களுக்கான விஷயங்களில் வந்து நல்லபடியாக பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்னதாக உங்களோட சேவிங்ஸ் கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ரெகுலராக வர செலவுகள் வரதான் செய்யும். சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கோ இல்லைன்னா அவங்களோட எஜுகேஷனுக்கோ சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க, அது செய்ய தேவையில்லை. பிளான் பண்ணி ஒரு இது இந்த வேலை செய்யணுமா, இது அவசியமா அப்படிங்கிறத மட்டும் யோசனை பண்ணி செலவு பண்ணுங்கள். அது ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கன்னிராசி பொறுத்தவரையில். ஒரு ஃபேமிலி, ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு வாரம் தான் இந்த வாரம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களோட ஐடியாலாம் பார்த்தீங்கன்னா ஓ ரைட்டு, இது கரெக்ட், இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை உங்கள் மேலில் வைப்பாங்க. உங்களோட வயசு மூத்தவங்க கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அதிகமான ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு வளர்ச்சியை வந்து நிலையாக ஒரு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு வழி ஏற்படுத்தி தரும். யாரை பற்றியும் அதிகமாக குறை சொல்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. குறை சொல்லாதீங்க. அது நல்ல நோக்கமாகவே இருந்தாலுமே அதை நீங்கள் சொல்லாதீங்க. அதை வந்து தப்பு புரிஞ்சிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ்டாக பார்த்துக்கோங்க. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக பிளான் பண்ணி இது பண்ணலாம் அது பண்ணலான்னு ஒரு யோசனையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உள்ளார்ந்த திருப்தியோடு இந்த வாரம் கடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மென்டலில் வந்து கொஞ்சம் சீரியஸ்னஸ் இருந்தாலுமே அது கொஞ்சம் திருப்தியாக இந்த வாரம் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் டைஜஷனில் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். உடல் குடல் சம்மந்தமாக வயிறு சம்மந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதாவது டைம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. எந்தெந்த நேரத்தில் கரெக்டான டைமில் சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார் சத்து அதிகமாக உள்ள உணவுகளை சாப்பிடுங்க. அதே சமயத்தில் வாக்கிங் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் உங்களோட ஹெல்த் பொறுத்தவரையில். அது வந்து வாக்கிங் ப்ராக்டிஸ் ரெகுலர் பண்ணுங்கள். நான் இது உங்களுக்கு அவசியமாக சொல்லணும், அதை நீங்கள் செய்யுங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி தரும் கன்னிராசி பொறுத்தவரையில். இந்த வாரம் புதன்கிழமை வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கும் உங்களுக்கு. அதற்கு புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யுங்க, அல்லதுனா விஷ்ணு பகவான் வழிபாடு செய்யுங்க. ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும் பகவானோட ஆசீர்வாதத்தினால. இந்த வாரம் வந்து நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காம்படிஷன்லலாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பணநிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரான ஒரு நிலையான ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன் கன்னிராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும். இது நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே வெள்ளிக்கிழமை ராசி பலனில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.